ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியா வந்து உலகக்கோப்பையை வாங்கின பிறகு வாங்கின உடனே பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma மற்றும் virat kohli ரெண்டு பேருமே வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்காங்க டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டில். அதே மாதிரி jadeja மற்றும் அஸ்வின் இவங்க ரெண்டு பேரும் வந்து ஓய்வு முடிவை வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து அஸ்வினுக்கு சான்ஸ் வந்து கிடைக்கிறதே இல்லை, அவர் வந்து ஆடுறதே இல்லை. ஓகே, பட் jadeja வந்து கொஞ்ச நாள் வந்து ஆடிட்டு அவர் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிச்சிருக்கலாம். பட் வந்து அவருமே வந்து பெருசாக இந்த உலகக்கோப்பையில் வந்து ஃபார்மில் வந்து இல்லை. அக்சர் பட்டேல் தான் வந்து செம்ம ஃபார்மில் வந்து இருந்தார். jadeja வந்து அவரால் முடிஞ்சதை வந்து பண்ணார். அவரும் என்ன நினச்சாருன்னு தெரில, அவரும் ரிட்டையர்மெண்ட்டை வந்து அறிவிச்சிட்டார். இப்போ இனிமேல் வந்து rohit sharma மற்றும் virat kohli இவங்க ரெண்டு பேரும் வந்து ODI மற்றும் டெஸ்ட்டு இதை மட்டும் தான் வந்து பார்க்க போகிறாங்க. டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டை அப்படியே வந்து யங்ஸ்டர்ஸ் கையில் வந்து கொடுக்க போகிறாங்க. அநேகமாக அந்த ஒரு டீமுக்கு வந்து மெயின் டீமுக்கு hardik pandya கேப்டனாக இருப்பதற்கான வாய்ப்பு பார்த்திங்கன்னா அதிகமாக வந்துருக்கு. அந்த மாதிரி ஒரு சூழலில் வந்து கௌதம் Gambhir பார்த்திங்கன்னா virat kohli கிட்ட வந்து பேசியிருக்காரு. Gambhir கோலி அப்படின்னாலே ரெண்டு பேரும் வந்து எலியும் பூனை மாதிரி தான் வந்து இருப்பாங்க. ஆனால் வந்து ஐபிஎல் தொடரில் பார்த்தீங்கன்னா எல்லா பிரச்சனையும் வந்து மறந்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஒருத்தர் ஒருத்தர் வந்து ஹக் பண்ணிவிட்டு ரெண்டு பேரும் திரும்ப வந்து பாசத்தை வந்து பொழிய ஆரம்பித்தாங்க. அந்த வகையில் வந்து Gambhir வந்து virat kohli கிட்ட என்ன சொல்லியிருக்காருன்னா, இது வந்து பத்தாது, நீங்கள் வந்து டி டுவெண்ட்டி மட்டும் இல்லாமல் ஓடிஐலேருந்தும் நீங்கள் வந்து ஓய்வு முடிவு வந்து அறிவிக்கணும், டெஸ்ட்டை மட்டும் நீங்கள் வந்து கான்சன்ட்ரேட் வந்து பண்ணணும். டெஸ்ட்டு cricket கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே ஒரு கலை இல்லாமல் வந்து போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து டி டுவெண்ட்டி டி டென் அந்த மாதிரி போயிட்டுருக்காங்க. உங்களை மாதிரி ஒரு பிளேயர் வந்து டெஸ்ட்டில் தொடர்ந்து ஆடுறப்ப தான் டெஸ்ட்டு cricket மேலே இருக்கக்கூடிய அந்த ஒரு கிரேஸ் வந்து திரும்ப வந்து வரும். அதே நேரம் டெஸ்ட்டு ஃபார்மேட் தான் இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டம். அதில் உங்களுடைய முழு திறமையை காமிச்சு இந்தியாவுக்கு நீங்கள் வந்து டெஸ்ட்டில் வந்து வேர்ல்டு கப்பை வந்து வாங்கி கொடுக்கணும். ஸோ திரும்ப நீங்கள் வந்து டெஸ்ட்டில் வந்து கேப்டனாக வந்து வரணும் அப்படிங்கிற மாதிரி கௌதம் Gambhir பார்த்தீங்கன்னா கோலிக்கிட்ட வந்து பேசியிருக்காரு. நன்றி.